கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான காலை வேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த கால வேளையிலேயும் பரிசுத்த ஆவியானவரை குறித்த ஒரு காரியத்தை இன்றைக்கு உங்களோடு கூட சற்று பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் இப்படி சொல்கிறது: கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்ட நமது வாழ்க்கையில் ஆவியானவர் நம்மை விட்டு நீங்குவதற்கு வழி உண்டா என்று வேதத்திலே நீங்கள் வாசித்தால் இந்த வேத பகுதி நமக்கு ஒரு உதாரணத்தை காட்டுகிறது. புதிய ஏற்பாட்டிலே இதற்கான உதாரணம் கொடுக்கப்படவில்லை. ஆகிலும் வேதாகமம் நமது கையில் இருக்கிறதுனாலே அதன் அடிப்படையில் சொல்கிறேன். நாம் பெற்ற பரிசுத்த ஆவியானவர் நம்மை விட்டு நீங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் ஒரு வாய்ப்பு தான் இந்த அதிகாரத்திலே நான் சொல்லப்படுகிறது. கர்த்தரை விட்டு கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். ஏன் ஏன் நீங்கினார்? கர்த்தருடைய ஆவியானவர் சவுலின் மேல் வந்து இறங்கினார் என்று ஒன்று சாமுவேல் பத்தாம் அதிகாரத்திலே வாசிக்க முடியும். பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே அவனை விட்டு நீங்கினார் என்று இருக்கு. எதுக்காக நீங்கினார் அப்படின்னா ஒரே ஒரு காரணம்தான். தேவன் சொல்வதை செய்யாமல் தன் இஷ்டப்படிக்கு சவுல் செய்ததினாலே தேவன் மனஸ்தாபப்பட்டு அவனை விட்டு தம்முடைய ஆவியை நீக்கி கொண்டார். அப்போ ஆவியானவர் நமக்குள்ளே வந்திருந்தாலும் நம்ம விட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பு தான், நம்ம தேவ சத்தத்துக்கு கீழ்ப்படியாமல் நம்முடைய சுய சத்தத்துக்கு கீழ்ப்படிவோமானால் நம்மை விட்டு ஆவியானவர் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆகவே இந்த காலவேளையிலையும் உங்களுக்குள்ளே நீங்கள் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை தேவன் உங்களை விட்டு நீங்காதிருக்க தேவனுடைய வார்த்தைகளுக்கு எப்பொழுதும் செவி கொடுங்கள். அவர் சொல்வதையே கேளுங்கள், அவர் சொல்வதை செய்யுங்கள், அவர் சொல்வதின்படியே நடவுங்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட எப்பொழுதும் நிரந்தரமாய் அவர் தங்கியிருப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த காலவேளையிலையும் நாங்கள் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவரை தேவசத்தத்துக்கு எதிர்த்து நின்று இழந்து போகாதிருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். வார்த்தையை கேட்ட உடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் இந்த வார்த்தைகளினால் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.